Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வந்து ஷெட்ராக்குங்க. இது வந்து நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு கலராக இருக்கும், மல்டி பெட்டலுங்க. இப்போ பாருங்கள், இவங்களே வந்து சிங்கிளாக வந்திருக்கிறாங்க பாருங்கள். நார்மலாக வர மாதிரியே வந்திருக்கிறாங்க. ஒரே பாட்டில் தான் இந்த ஒரு காடெக்ஸில் மல்டி பெட்டலாக வந்திருக்கிறாங்க. இதில் இவங்க நல்ல டார்க் ஆரஞ்சு. இது வந்து ஃபஸ்ட் டே அன்றைக்கி பூத்து இருந்ததுங்க. ஸோ நான் வந்து கேட்ச் பண்ண முடியல. இது நான் இது வந்து ஆக்சுவலாக என்ன கலரில் இருக்குன்றது நான் ஃபோட்டோ பிக்சர் இமேஜ் நான் எடுத்தப்போ போடுறேன். இப்போ இது பாருங்கள், இது முதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்துருக்குது. நான் மாடிக்கு வரல. ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு ஃப்ளவரும் இருக்குங்க. அது கேட்சே பண்ண முடியலைங்க. ஒவ்வொரு வாட்டி பூக்கும்போதும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரணுங்களா, அதனால் நமக்கு தெரியல. இருங்க, அடுத்தது பார்க்கலாம். வாவ், அடுத்தது இவங்க பாருங்கள். இவங்க வந்து கோல்டன் மேங்கோ. கோல்டன் மேங்கோ பா செம்மையாக இருக்குல்ல. இப்போ காலையில் ப்ளூம் ஆனாங்க இவங்க இன்றைக்கி. ஏன்னா எதுக்காகனா ஒரு வந்து பார்த்தா ஒரு பூ அப்படின்னும் போது சரி நம்ம தண்ணி ஊற்றிட்டு வந்து வீடியோ எடுக்கும் போது ஒரு ஒரு ஃப்ளவர் தான் வருது. அதை நம்ம அப்படியே கேலரியில் சேவ் சேவ் பண்ணும்போது நமக்கு இது முடியறதில்ல. ஸோ அதனால தான் வந்து ஒரு ஒரு சில சமயம் கேட்ச் விட்டுடுறேன். இந்த பாருங்கள், இது வந்து நியூவாக வந்தது. இந்த பூ ரெண்டு பூ பூத்துருக்குது. இந்த பூ பார்க்கும்போது மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்து இப்போ சீடும் வந்திருக்குது. நான் அதெல்லாம் கேட்ச் பண்ணி எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அடுத்தது வாங்க, இவங்களும் நியூ தாங்க. இவங்க இன்னும் இதை விட கொஞ்சம் டார்க்காக இருப்பாங்க. இவங்க நம்பர் சீரீஸில் வருவாங்கங்க இவங்க. அடுத்தது இவங்க வந்து பெரடிங்க. இவங்க பாருங்க, ஒரு ஆஷ் இங்கிலீஷ் கலராட்டு இருப்பாங்க இவங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டே பூத்துருக்குது. லைட் இதில் தெரியும். இவங்க இன்றைக்கி பூத்தவங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். கலர் தெரியுதுங்களா? நிழலில் வச்சு காட்டுறேன். வெயிலில் பார்த்தா ஒரு க்ரீமியான கலருங்க. இங்கே பாருங்கள், இது பக்கத்துலேயே இது வந்துடுது. நான் இது வந்து கோலியஸ் தான். இப்போ இது என்ன கலர்னால் உங்களுக்கு நல்லா பார்க்கலாம். நல்ல டார்க் க்ரீன் உள்ளார வச்சு நிழலில் இருக்குது. நிழலில் இருக்கும்போது எது கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது வெளியே பார்த்தா எப்படி ஃபேடாக இருக்குது பாருங்கள். வெளுத்த மாதிரி இருக்குது பாருங்கள். கலரே எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பூக்கள்லாம் எப்படி இருக்கும்? மழை சமயம் தான் சூப்பராக இருக்கும். அப்படி வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறதுனால தான் இது போல் இருக்குது பாருங்கள். இது வந்து பெரடி. அடுத்து இவங்க வந்து சக்குரா ஸ்னோங்க. சக்குரா ஸ்னோ இவங்களும் மொதல் நாள் அன்றைக்கி தான் பூத்துருந்துருக்குறாங்க. அடுத்தடுத்து வந்து முன்னாடி முன்னாடி பூத்துருக்குது. இங்கே பாருங்கள், எத்தனை பூ வந்திருக்குது தெரியுதுங்களா? சீடும் வச்சு விழுந்துருது.
ஸோ அடுத்தது டிவா, இவங்களும் ஃபஸ்ட் நாள் தான் பூத்துருக்கு. ஏன்னா வெயில் வந்து பார்த்து வெயில் ஜாஸ்தியாக இருக்குங்க. இப்பவும் பாருங்கள் முடியல தான் வெயில் இருக்குது. ஏன்டா இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு, வெயில் அபாரமாக இருக்குங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வியூ எடுத்து நமக்கு அந்த கண்ணு கூசுறது தெரிய மாட்டேங்குது. ஸோ அது ஒரு ட்ராபேக் தான். நல்ல வெயிலாக இருக்குது. அதுலேயே கூட கா அப்படியே தோண்டு காலையில் நேரமே வந்து அவங்க ஃபுல் ப்ளூம் வர மாட்டேன்றாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் பார்க்கலான்னா அப்புறம் வெயிலுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டோம்னா தான் அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். இவங்க ஒரு இவங்க வந்து என்னென்னா இவங்கள டிஹெச்ஹெச், இவங்க வந்து டிஹெச்ஹெச் நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சுங்க. இவங்க ஒரு நல்ல ப்ராடாக சூப்பராக இருக்கும். ஃப்யூஸ் ஆகிருக்குது பாருங்கள். வெயிலுக்கு எப்படி இருக்குது. இப்போ நம்ம அந்த தண்ணியை வந்து ரொம்ப ஊற்றிட்டோம்னா பல்பு அழுகி போயிடுமோன்னு பயமாகவும் இருக்குது. அது ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து தானே. பாருங்கள் எப்படி பொரிஞ்சு போயிருக்குது பாருங்கள் லீஃப் இதெல்லாம் பாருங்கள். இதுலேயும் இங்கேயும் நம்ம பூ எடுக்காம விட்டோம். இவங்க வந்து டாக்டர் டேன்ஜான், இவங்க செம்மையான கலருங்க, டார்க் ரெட்டு செம்மையாக இருக்கும் சிங்கிள். இவங்களையும் பார்க்க முடியல பாருங்க, சீடே வச்சிருச்சு. அடுத்தது பாருங்க சிக்னேச்சர். சிக்னேச்சர் இருக்குது. ஸோ நான் ஃபுல்லாக கூட்டமாக பார்க்கணுன்னு ஆசை. இன்னொரு பாட்டிலே வச்சுருக்கேன், ஃபுல்லாக பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குங்க. ஆனால் சிக்னேச்சர் பேருக்கு ஏற்ற மாதிரி இவங்க சிக்னேச்சர் கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. நமக்கு எத்தனை பூ பார்த்துட்டாலுமோ மற்றதெல்லாம் கூட இப்போ நான் காமிச்சதெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ இந்த சிக்னேச்சரை மட்டும் அது ஒரு மாதிரி கலருங்க. அது என்ன ஒரு வைப்ரேட்டுன்னு சொல்ல முடியாது. பிளாக் பிங்க் அண்ட் கேன்லாம் பார்த்துருப்பீங்களா? அந்த இதில் விட அது வந்து டார்க்காக இருக்கும். அதில் இவங்க அந்த மாதிரி ஷேடில் வருவாங்க. அங்கே கலர் செம்மையாக இருக்கும். நான் ஒவ்வொரு வாட்டியும் மிஸ் பண்ணுறேன். இவங்க சிக்னேச்சர் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. அடுத்து இவங்க வந்து பிங்க் வேலண்டைனுங்க. இவங்க ஒரு நல்ல பார்க்குறதுக்கு லைட்டு கிராண்டி ஃப்ளோரா கலர் லைட் பிங்காக இருக்கு இல்லையா, அவுட்டரில் ஒயிட்டாக இருக்கும். நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். சில்வர் இது மாதிரி ஒயிட் நல்லா இருக்கும். நேரில் பார்க்கும்போது நல்லா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் ஆரஞ்சு பீம், இவங்களும் நல்லா டார்க்காக இருப்பாங்க. இந்த இங்கே கைக்கு வைக்கிறேன் பாருங்கள், இங்கே எவ்வளோ டார்க்காக இருக்கும், அந்த விட டார்க்காக இருக்குங்க. வெயில்னால கிளா போயிடுது பாருங்கள். அது இந்த சமயத்தில் வந்து இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஷட்ராக்லாம் வந்து அடுக்கு, ஆனால் அது வந்து சிங்கிளாக வந்திருக்குதுல்ல. சம்டைம்ஸ் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்படியெல்லாம் கூட மாறி மாறி வருங்க. இது கரெக்டாக அந்த அக்யூரேட்டான கலரில் உள்ள சிலது வர்றதில்லை, கொஞ்சம் கலர் மாறி மாறிலாம் கூட வர்றாங்கங்க. அது ஒரு இது இருக்குது இந்த வெயில் இந்த மாறி வர்றதுனால. இது வந்து பிம் சம்போ, பிம் சம்போ வந்துட்டே தான் இருக்குது, அடுத்தடுத்து வந்துட்டே இருக்குது. வாங்க அப்படியே ஒரு கிளான்ஸ் உங்களுக்கு அப்படியே காமிச்சிடுறேன். டேபிள் ரோசஸும் பாருங்கள், அழகாக இருக்கா கலர்ஸ் எல்லாம். இது வந்து ஆரஞ்சு அண்ட் பிங்க்கு மார்பிள் மாதிரி இருக்குது பாருங்கள். கலர் எப்படி இருக்குது.
டியரா ஒயிட் கலர் பாருங்கள். இது எல்லோ, இது வந்து ஆஃப் அண்ட் ஆஃப், பிங்க்கும் எல்லோ நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். இது வந்து ஒயிட்டில் எட்ஜில் மட்டும் பிங்காக இருக்கிறது. இவங்க ஜம்போ, இவங்க நல்ல ரெட்டிஷ் பிங்க்குங்க. இவங்களும் பாருங்கள், இது வந்து பன்னீர் ரோஸ் பிங்க்குங்க. இது இந்த பிங்க்கு வேறு, இங்கே பாருங்கள் காட்டுறேன். இந்த பிங்க் வேறு, இந்த பிங்க் வேறு, தெரியுதுங்களா? அடுத்து இவங்க வந்து ஏரோ பெட்டலில் சிங்கிள் லீஃபு. இவங்க வந்து ஏரோ பெட்டல், இது ஏரோ லீஃபில் அடுக்குங்க. அடுத்து இவங்க ஒன்று, இந்த இதுக்குள்ளாரையும் இப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து பிங்க்லேயே, இந்த ஒயிட்டில் பார்த்தீங்கல்ல, இது பிங்க்கில் தெரியலையோ, எனக்கே இந்த வெளிச்சத்தில் தெரியலைங்க அந்த சன்லைட் இதில். அப்புறம் இங்கே எல்லோ இங்கேயும் இருக்குது பாருங்கள். இது ஒரு கலரு, இந்த பாருங்கள், இங்கே ஒன்று. இது வந்து லெமன் எல்லோ, இது வந்து லெமன் எல்லோ. நேரில் வச்சு பார்க்கலாம், நேரில் லெமன் எல்லோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயே வந்து இந்த ஜம்பை பாருங்கள், இங்கேயும் வச்சுருக்கேன். இதுலேயே வந்து அடுக்கும் வருதுங்க, அடுக்கும் வருது, சிங்கிளாகவும் வருது. அதே சமயம் சேஞ்ச் ஆஃப் அண்ட் ஆஃபாக கூட வர்றாங்கங்க. அதையும் நான் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன் பாருங்க, நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். நல்லா எவ்வளோ பெரிய ப்ராடாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Okay, thank you.